கட்டை விரலில் மோதிரம் அணியலாமா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். சில இளம் பெண்கள் தங்களோட கட்டை விரலில் மோதிரம் போடுறாங்க. அதை வந்துட்டு அப்படி அணியக்கூடாது. அதன் மூலமாக நம்மளுக்கு தேவையில்லாத சிலவற்றை நம்மளை நோக்கி இருக்கிற மாதிரி அர்த்தம். மோதிர விரலில் மோதிரங்கள் அணியலாம். இந்த நான்கு விரல்களை பொறுத்த வரைக்கும் தவறில்லை. ஆனால் கட்டை விரலில் எந்த உலோகத்தையும் அணியக்கூடாது. அதன் மூலமாக நம்மளுக்கு தேவையில்லாத சக்திகள் நம்மளோட தொடர்பு கொள்ள நேரிடும். குறிப்பாக கட்டை விரலில் தங்கம், செம்பு இந்த மாதிரி உலோகங்களை அணிவோம் அப்படின்னு சொன்னால் மாந்திரீக பயிற்சி ஏவப்பட்ட சில சக்திகளை நம்ம ஈர்க்கிற மாதிரி ஆகும். வேறொருவரோட கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கிற இத்தகைய சக்திகளுக்கு அடிமையாகிறது நம்மளுக்கு நல்லது கிடையாது. கட்டை விரலில் மோதிரம் அணியறதுனால நம்மளால் கையாள இயலாத குறிப்பிட்ட விதமான தீய சக்திகளை தான் நம்மளை நோக்கி ஈர்க்கிற மாதிரி ஆகும். அது வந்து நம்மளோட வாழ்க்கையவே உலுக்கி போட்டுடலாம். சில குறிப்பிட்ட இடங்களுக்கு செல்லும்போது கட்டை விரலில் மோதிரம் அணிஞ்சிருந்தோம் அப்படின்னு சொன்னால் அது ஒரு குறிப்பிட்ட விதமான தீய சக்திகளை மட்டும்தான் நம்மளை நோக்கி ஈர்க்கும். அதனால் நிறைய ப்ராப்ளம் வரும். அப்படிங்கிறதுனால கட்டை விரலில் மோதிரம் அணியறதை தவிர்க்கிறது நல்லது. மேலும் தகவல்களை தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.